இன்றைய தினம் ஞானஸ்நானத்தை குறித்து நாம் தியானிப்போம். ஞானஸ்நானத்தை குறித்ததான 5 கேள்விகள். ஞானஸ்நானம் என்றால் என்ன? ஞானஸ்நானம் ஏன் எடுக்க வேண்டும்? ஞானஸ்நானம் எப்பொழுது எடுக்க வேண்டும்? ஞானஸ்நானம் எப்படி எடுக்க வேண்டும்? ஞானஸ்நானத்திற்கு பின் நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பவைகளை குறித்து நாம் தியானிப்போம். ஞானஸ்நானம் என்றால் என்ன? ஞானஸ்நானம் என்பது அடக்க ஆராதனையை குறிக்கிறது. நம்முடைய பழைய மனிதனை அடக்கம் செய்து கிறிஸ்துவுக்குள் புது மனிதராக எழும்புவதே ஞானஸ்நானம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கூறுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பதே ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் ஏன் எடுக்க வேண்டும்? யோவான் 3ஆம் அதிகாரம் 3 முதல் 6ஆம் வசனம் வரையில் இயேசு நிக்கொதேமு என்பவரிடம், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று கூறுகிறார். அதற்கு நிக்கோதேமு, அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்கிறார். அதற்கு இயேசு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று கூறுகிறார். நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் கண்டிப்பாக ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின்படி ஞானஸ்நானம் என்பது மதம் மாற எடுப்பதல்ல, நம்முடைய மனம் மாற மனம் திரும்புதலுக்கென்று எடுப்பதே ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் எப்பொழுது எடுக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து யார் என்கிற ஞானம் நமக்கு வந்தவுடன், அதாவது இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்து தன்னுடைய ஜீவனை எனக்காக தந்தார். இயேசுவால் மாத்திரமே என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். இயேசுவால் மாத்திரமே என்னை பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்த முடியும். இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனும். இனிமேல் எனக்கு எல்லாமே இயேசுதான் என்கிற ஞானம் வந்தவுடன் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கலாம். ஞானஸ்நானம் எப்படி எடுக்க வேண்டும்? ஞானம் பிளஸ் ஸ்நானம். ஸ்நானம் என்றால் நம் சரீரம் முழுவதையும் நனைப்பதே ஸ்நானம். யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தின்படி இயேசுவே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்கிற ஞானம் வந்தவுடன் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின்படி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு, ஏசப்பா, இதுவரைக்கும் நான் செய்த எல்லா பாவங்களை மன்னியுங்கப்பா, உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருந்தாலோ, உங்களுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலோ, உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தினால் என் பாவங்கள் நீங்க என்னை சுத்திகரிங்கப்பா என்று ஜெபித்து நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின்படி தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்கிற வசனத்தின்படி நாம் கர்த்தருக்கு விரோதமாக செய்த எல்லா பாவங்களையும் நம் வாயினால் அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தது போல நாமும் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தின்படி நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். நாமும் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும்போது தேவ ஆவியானவரின் அசைவாடுதலை உணரக்கூடிய அனுபவத்திற்குள் செல்ல முடியும். ஞானஸ்நானத்திற்கு பின் நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? ஞானஸ்நானத்திற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கென்று வாழ்கின்ற வாழ்க்கையாக மாற வேண்டும். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தின்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூற வேண்டும். உலக பிரகாரமான இச்சையான காரியங்களில் நாம் மனதை செலுத்தக்கூடாது. நம் சிந்தனையும் சரீரத்தையும் பரிசுத்தத்திலிருந்து விலக செய்கிற உலக பிரகாரமான தீமையான காரியங்களிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். தினந்தோறும் வேத வாசிப்பு, ஜெபம் நம் வாழ்க்கையில் வேண்டும். ஜெபிக்காமல் வேதம் வாசிக்காமல் நாம் எங்கும் செல்லக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் நாம் தேவனையே சார்ந்து தேவன் மேல் விசுவாசத்தோடு வாழ வேண்டும். கர்த்தரின் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு வாழ வேண்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 21 முதல் 45ஆம் வசனத்தின்படி நம்முடைய சகோதர சகோதரிகளை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நம் எதிராளியோடு நல்மனம் பொருந்த வேண்டும். எந்த ஒரு ஆணையோ பெண்ணையோ நாம் இச்சையோடு பார்க்கக்கூடாது. நம் இருதயத்தில் தேவனுக்கு மாத்திரம் இடம் கொடுக்க வேண்டும். பொய் சத்தியம் பண்ணக்கூடாது. உள்ளதை உள்ளபடி கூற வேண்டும். நம்முடைய சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும். நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்மை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நம்மை நிந்திக்கிறவர்களுக்காகவும் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவுக்கு நாம் புத்திரராயிருப்போம். அப்பொழுது மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின்படி பிதாவானவர் நம்மை அவருடைய நேசகுமாரனாக நேசகுமாரத்தியாக ஏற்றுக்கொண்டு நம்மேல் பிரியமாயிருந்து நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். ஆமேன். அல்லேலூயா.